Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் நாவல் பழம். நாவல் பழத்துல கால்சியம் அதிக அளவுல இருக்குங்க. இந்த பழத்தை அடுத்து சீதா பழத்துல தான் கால்சியம் அதிகமா இருக்கு. இது தவிர சோடியம், தாவரம் இதுவும் கணிசமான அளவுல இருக்கு. விட்டமின் B1, B2, B6 ஒன்னா இருக்கக்கூடிய ரொம்ப அரிதான பழம்னா இந்த பழத்தை சொல்லலாம். கால்சியம் எலும்புக்கு உறுதியை கொடுக்கறதோட உடம்பை வலிமையாக்கும், ரத்தத்தை சுத்திகரிச்சு ரத்த விருத்தி அடைய செய்யும். ரத்த சோகைக்கு மிகச்சிறந்த மருந்து இந்த நாவல் பழம் தான். இதுல இருக்கக்கூடிய விட்டமின் சி உணவுல இருந்து இரும்புச்சத்தை உறிஞ்சக்கூடிய திறனை அதிகரிக்கும். நாவல் பழத்துல இருக்கக்கூடிய ஜம்போலினின் அப்படின்ற குளுக்கோசைடு உடம்புல ஸ்டார்ச்சை சர்க்கரையா மாத்தக்கூடிய செயல்பாட்டை தடுக்குது. இதனால சர்க்கரை அளவு கட்டுக்குள்ள இருக்கும். சர்க்கரை நோய் ஆரம்ப நிலையில இருக்கவங்க நாவல் பழத்தை உணவா இல்லாம மருந்தா பத்தியம் இருந்து ஒரு மண்டலத்துக்கு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சர்க்கரையோட அளவு குறைஞ்சு கட்டுக்குள்ள இருக்கும். நாள்பட்ட சர்க்கரை நோய் இருக்கவங்க நாவல் பழ விதையை காய வச்சு பொடியாக்கி புளிச்ச மோர்ல கலந்து குடிச்சிடுவாங்க. இந்த பழத்துல குயுமின் அப்படின்ற அல்கலாய்டு இருக்கு.
tamiltv.com.
இது தோல்ல சுருக்கங்கள் விழுகிறத தடுத்து வயதாகிறத தள்ளி போடும். உடம்புல புதிய செல்களை புதுப்பிக்கும் திறன் கொண்ட ஆன்டி ஆக்சிடென்ட் ஆப்பிள், கேரட், மாதுளையை விட நாவல் பழத்துல அதிகமாக இருக்குங்க. இதனால தோல்ல ஏற்படக்கூடிய வெண்புள்ளி, அரிப்பு இதெல்லாம் குணப்படுத்தும். இந்த பழத்தை தொடர்ந்து நீங்க சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் தோல் பொலிவு கிடைக்கும். வாயிலிருந்து குடல் வரை ஏற்படக்கூடிய புண்களை இது குணப்படுத்தும். அதிகமா சிறுநீர் கழிக்கக்கூடிய பிரச்சனை இருக்கவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சிறுநீர் போக்கு கட்டுக்குள்ள வரும், பசியை தூண்டும். நாவல் பழம் ரொம்பவே குளிர்ச்சியானது அப்படின்றதுனால உடம்பு சூட்டை தணிக்கும். கல்லீரல், மண்ணீரல்ல ஏற்படக்கூடிய நோய்களையும் மஞ்சள் காமாலையும் குணப்படுத்தக்கூடியது. பொண்ணுங்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை தொடர்பான சிக்கல், வெள்ளைப்படுதல், மாதவிடாய் போது ஏற்படக்கூடிய அதிகமான இரத்தப்போக்கு இதையும் நாவல் பழம் சரி செய்யும். நாவல் பழத்தை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது தவறு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு அற்புதமான பழம் தான் இது. இப்போது நகர்ப்புறங்களில் விதையில்லா ஹைபிரிட் வகை நாவல் பழம் அதிகமாக விற்கப்படுது. இதுல கொஞ்சம் கூட சத்து கிடையாதுங்க. நாட்டு நாவல் பழத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான சத்துக்கள் எல்லாமே இருக்கு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.